Hi hello friends, welcome to my channel. இங்கே வந்து நிவின்க்கு வந்து குமரன் கால் பண்ணுறாரு. என்னடா அங்கே ஸ்டேட்டஸ்லாம் எப்படிடா இருக்குன்னும் போது, அண்ணா என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நான் ஹோப் கொடுக்குறேனோ அவ்வளவும் ராகினி கிட்ட பேசினுக்கிறேன்னா, ஆனால் ஒரு வார்த்தை கூட ராகினியோட வாயிலேருந்து அவங்க அப்பா இங்கே தான் இருக்கிறாருன்னு சொல்ல மாட்றாருன்னா, 2 நாள் நான் வந்து அவ கூட ஃபோன்லேயும் சரி ரெஸ்டாரண்ட்லேயும் சரி அவ்வளோ ஷேர் பண்ணுறேன். ஆனால் அவள் நம்மளுக்கு ஈடே கொடுக்க மாட்றா. என்ன நீ வந்து எங்களுக்கு பிடிக்காத குடும்பத்துக்கிட்ட போய் நீ ஃப்ரெண்டாக இருக்கிற, சம்மந்தம் வேறு வச்சுருக்கிற, நான் எப்படி உன்னை மன்னிச்சேன்ட்டு நான் எப்படி ஏற்றுக்கிறது? வேண்டாம் நிவி, நீ எப்படி இப்படி இருக்கிறியோ இப்படியே இருன்னு என்கிட்டயே அவள் போல்டாக சொல்கிறானா. அவள் யாருன்னு அவள் உஷாரில் இருந்தாலும் நான் நீங்கள் உங்களால் பெஸ்ட்டை நீங்கள் அங்கே தேடுங்க, என்னால் இங்கே விஜய் எப்படி காப்பாற்ற முடியும் நான் இங்கே தேடுறேன்னா. ஆனால் நீங்கள் சாப்பிட்டீங்களான்னும் போது, இல்லைடா நிவின் இன்னும் சாப்பிடல, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குதுடா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் விஜய் இப்படி விட்டு வச்சுருக்குறோன்னும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடான்ட்டு குமரனும் நிவினும் பேசுகிறாங்க. சகல.